Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவன் இந்த உலகத்துல பாருங்க, அவரை போல வாழும்படி நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய பரிசுத்தம், அவருடைய நீதியை நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பை கொடுத்திருக்கிறாரு. அவருடைய பலத்தினால் எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு இல்லையா? அப்ப இந்த உலகத்துல பாருங்க, வாழும் பொழுது நிறைய தேவன்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அவர் ஆன்சர் பண்றாரு. அதாவது தாழ்ச்சியுள்ளவர்களுக்கு அவர் வந்து நல்லா ஆன்சர் பண்ணுவார். பரிசேயர்கள் மாதிரி வேணும்னே கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆன்சரும் பண்ணிட்டு அவங்களை வந்து திட்டவும் செய்வார். இங்கே ஒருத்தர் வந்து அழகா ஒருத்தர் வந்து இயேசுட்டு வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, போதகரே, நான் சின்ன வயசுல இருந்து கரெக்டா எல்லாமே பண்ற ஆளு, நான் ரொம்ப கரெக்டா நல்லவனா நடந்துட்டு இருக்கேன், நான் ஒரு சின்ன தப்பு கூட பண்ணதே கிடையாது, நியாயப்பிரமாணத்தெல்லாம் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறேன், நித்திய ஜீவனுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. இங்கே பாருங்க, மார்க் 10ல பார்த்தீங்கன்னா, இது ஒரு தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும். ஏன்னா எடுத்தவொடனே பார்த்தீங்கன்னா என்னத்தையோ நீங்க சொல்ல போறாங்க போல, இது என்னது நமக்கு பிளெஸிங்காக இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இதன் வழியாக அடுத்து சொல்ல போற விஷயங்கள் தான் ரொம்ப நமக்கு முக்கியம். பண ஆசை எப்படி எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்கள்ல நான் அப்படி பண்றேன், நான் இப்படி பண்றேன், நான் ஜெபிக்கிறேன், நான் சர்ச்சுக்கு போறேன், எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் தேவனை மாத்திரம் பிடித்து கொண்டு தேவனுக்காக எதையும் செய்யக்கூடிய இருதயம் இருக்கா? ஏதாவது ஒண்ணுல அவரை வைக்க வேண்டிய இடத்துல வேற ஏதாவது வச்சிருக்கோமா? அது நமக்கு பிளெஸிங்ஸை ஸ்பாயில் பண்ற ஒண்ணு. இந்த உங்களுடைய பிரச்சனைகள் கூட இந்த மாதிரி ஏதோ ஒண்ணுல போய் லாக் ஆயிருக்கலாம். தேவனை முதலா வைக்கிறதுக்கு பதிலாக வேற ஏதாவது நீங்க வச்சிருக்கலாம். பணம் மட்டும் இல்லை, எதா இருந்தாலும் அது மேல இருந்து நம்ம இருதயத்தை எடுக்கும் பொழுது, கண்ணை எடுக்கும் பொழுது அங்கே நமக்கு அபரிமிதமான அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி பிளெஸிங்ஸ் வரும். அப்ப இவன்கிட்ட தேவன் சொல்றாரு, 17 பாருங்க, மார்க் 10:17. அவர் புறப்பட்ட வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் பட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரிக்கும்படி என்ன செய்வேன்னு சொல்றார். அப்புறம் நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இப்ப தேவன் சொல்றாரு, நல்லவன் ஒருவன் யாரும் இல்லப்பா. அதாவது இயேசுக்கு சொல்றது 100% ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரு பெண்ணை கூட விபச்சாரத்துல பிடிபட்டு வரும்பொழுது உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லை எறிய கடவன் சொன்னார்னா முத கல்லை இயேசு எரிஞ்சிருக்கலாம். ஆனா அவர் உண்மையா உள்ளவர், அவர் நல்லவர், அவர் நீதி உள்ளவர். ஆனா நான் அப்படி ஜட்ஜ் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்ற மாதிரி இவனுக்கும் சொல்றாரு, தேவனை தவிர யாரும் நல்லவன் கிடையாது, உன்னை நீ ஏன் நல்லவன் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள இருக்கிற அந்த சுய பெருமையை எடுத்து காமிக்கிறாரு. மேலும் அவன் சொல்றான் பாருங்க, தேவன் ஒரு உபச்சாரம் செய்யாதிருப்பா, கொலை செய்யாதிருப்பா, களவு செய்யாதிருப்பா, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாக, வஞ்சனை செய்யாதிருப்பாக, தகப்பனை தாயும் கணப்பனை கற்பனைகளை அறிந்திருக்கிறாயே என்றார். அதற்கு உடனே அவர் நான் எல்லாம் சிறு வயது முதல் செஞ்சுட்டு வரேன்றார். 21ல பாருங்க, இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவனை உற்று பார்த்து அவனை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனா சில விஷயங்கள் இவனுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி அன்பா சில விஷயங்கள் சொல்றாரு. என்ன சொல்றாரு? உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும்.
பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். பாருங்க, இப்ப இயேசு சொல்றாரு, எல்லாம் பண்ணிட்ட, வெரி குட், நீ முடிஞ்ச அளவுக்கு செய்யற, ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும், அது என்ன தெரியுமா அப்படி சொல்லி அன்பா அவன் மேல கண்ணை வச்சு சொல்றாரு, உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் விற்று தரித்திரத்துக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா, உனக்கு பரலோகத்துல மிகுந்த ஆஸ்தி உண்டாயிருக்கும், இது நித்திய ஜீவனுக்கு உனக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொன்ன. ஏன் அப்படி சொன்னாரு? நமக்கு ஏன் இயேசு நிறைய கொடுக்க தானே செய்வார் அப்படி? ஏன்னா அவனுக்கு மேல பாருங்க, அதுக்கடுத்து என்ன போட்டிருக்கு, மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்தப்பட அந்த வார்த்தையை கேட்டு மனமடைந்து துக்கத்துடனே போய்விட்டான். அதுக்கடுத்து தான் இயேசு சுத்தி உங்களை பார்த்து சொல்றாரு, ஐஸ்வர்யம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களும் தொடர்ந்து அடுத்து சொல்றாரு. அவர்கள் என்ன பண்றாங்க, தேவனை வைக்க வேண்டிய இடத்துல ஐஸ்வர்யத்தை பெருசா நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. பணம் இல்லைன்னா எப்படிங்க வாழ முடியும், பணம் தானங்க பணமும் வாயை திறக்கும், பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தேவனை என்ன பண்ணிடுறாங்க, பணம் வந்து உலகத்தை உருவாக்கல, பணம் வந்து எல்லாத்தையும் நீங்க பாக்குற எல்லாத்தையும் சிருஷ்டிக்கல, தேவன் சிருஷ்டித்தார். எல்லாமே பாருங்க தேவன் உருவாக்கணும். அப்ப அவர் நினைச்சா எதனாலும் கொண்டு வர முடியும். அப்ப அங்க கண்ணை அவர் மேல வைக்காம பணத்தை மூலமா வச்சு பணத்தை தான் எல்லாம் நினைக்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தை எடுத்து போட்டுட்டு என்ன நம்பி முழுசாவா. ஏன்னா இந்த மாதிரி ஏதோ விதத்துல நீங்க லாக் ஆகி பண விஷயத்துல இருக்கும் பொழுது அதற்காக நீங்கள் தவறுகள் செய்ய, இல்லை அந்த பண ஆசை நிமித்தம் கெடுதல் செய்ய, அடுத்தவர்களை கெடுக்க, நீங்கள் கெட்டு போக அநேக வழிகள் கொண்டு வரும். ஏன்னா பண ஆசை எல்லாத்தையுமே வேறா இருக்கிறது. அப்ப எப்படி அவன் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும்? ஆகவே இதை விடுன்னாரு, ஆனா விட முடியல. இந்த கான்செப்ட்ல தான் தேவனு பண ஆசையை குறித்து பேசுறார். ஆகவே நாமும் பண ஆசை இல்லாதவர்களாய், தேவனை மாத்திரம் எல்லாவற்றிலும் நம்பக்கூடியவர்களாய், அவரே ஆதாரமாக கொள்ளக்கூடியவர்களாய் இருந்தா இந்த உலகத்துல ஒன்றிலும் குறைபட மாட்டீங்க, நித்திய ஜீவனும் சுதந்திரித்துக் கொள்வீங்க. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளட்டும். உங்க வாழ்க்கையில இதை கற்றுக்கொண்டு அப்பா எல்லா சாபக்கட்டுகளிலிருந்து விடுதலையாகி எல்லாவற்றிலும் உம்முடைய மகிமை செலுத்தும்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.